ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நான் சொல்ல போகின்ற இந்த தேதியை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கும். என்னையே நம்பி இருக்கின்ற உன்னை இதுவும் மேலும் மேலும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு உன்னுடைய கடைசி நம்பிக்கை நானாக இருக்கும் பட்சத்தில் இப்போது உன்னுடன் செய்வதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இரட்டை கதைகளோடு நான் வாழ்கிறேன். எல்லோரும் வாழ்க்கையில் வேறு விதமாகத்தான் வாழ்க்கை வேறு விதமாக இருந்தாலும் எல்லாம் கஷ்டத்தோடும் கவலையோடும் பிரச்சனைகளோடும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்வதாகத்தானே இருக்கின்றார்கள். நீ என்னை நம்பி வந்த பிறகு இனி எந்த துயரமும் உன்னை நெருங்காத அளவு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஏன்னா நீ கீழே உளுந்து உன்னை தாங்கி பிடிக்க தாயாக மனமுடைய போதெல்லாம் உனக்காக நான் இருக்கின்றேன். தட்டி கொடுக்கக்கூடிய தகப்பனாகவும் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இப்போது நீ என்கிட்ட வைத்த பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களை மட்டும் எப்படி செஞ்சு கொடுக்காமல் இருப்பேன்? சத்தியமாக நீ என்கிட்ட வச்ச வேண்டுதலை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்துதானே நல்லா வாழ வைக்கின்றேன். எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் அதை கடந்து விடுவதைப் போல இப்போது உன் வாழ்க்கை இருக்கக்கூடிய துயரம் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே அதை கடந்து வருவதற்கு நான் செய்கின்றேன். அது முன்னால நீ வரவுக்கேற்ற செலவு செய்யக்கூடிய சிக்கனமாக வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்க பழகு. என்ன வரவுக்கு மீறி செலவு செய்தாலும் தன்னுடைய தகுதியை மீறி ஆடம்பரமாக எல்லாமும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி கடன் கேட்கறது சூழ்நிலை வந்திருக்க கூடாது. அப்புறம் நீ என்னோட அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட நேரும் உனக்கே தெரியாத சூழ்நிலையும் வந்துவிடும். எப்போதுமே வசதி வருமானத்துக்கு ஏற்றார் போல செலவு செய்ய காத்து கொண்டிருக்க நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு இன்னுமே இப்படிதான் இருக்கணும் தீர்மானிச்சிட வேண்டும். நாளைக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் மற்றதையெல்லாம் நான் மாற்றப் போகின்றேன். நீயே சிரிச்சு எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய். கையெடுத்து கும்பிட்டு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்ல போகின்றாய். உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். நீயும் உணர்ச்சி வசப்பட்டு என் பாதையில் சரணடைய போகிறாய். எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வந்துருச்சு. எனக்கு நீ தான் இருக்கின்றே. உனக்கு உணர்த்தும் விதமாக நான் உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்று கொள்ளப் போகின்றேன். உன் மேலே எந்த தப்பும் இல்லை, யாருக்கும் கெட்டது செய்யவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்காக நீ பயப்பட போகின்றாய்? யாரெல்லாம் உனக்கு எதிரி போல இருந்து உன்னை ஏமாத்துகின்றார்களோ அவர்களுக்கு செய்யணும். எதை செய்யணும் எப்படி செய்யணும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எப்போதும் யார்கிட்டையும் அன்பாக பேசி வருத்தப்படாமல் அவர் உலகத்திலே எதுவுமே மாறப்போவதில்லை.
நீ நம்பிக்கையோடு கம்பீரமாக தலை நிமிர்ந்து தைரியமாக குறிக்கோளை நோக்கி முன்னேறி போய்கொண்டே இரு. உன் குறிக்கோளையும் லட்சியத்தையும் அடைவதற்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கண் முன்னால் போய்க் கொண்டிருக்கும் உனக்கு வழிகாட்டியாகவும் இருக்கப் போகின்றேன். எத்தனை முறை மனது உடைந்து போயிருந்தாலும் அத்தனை முறையும் உன்னை கை தூக்கி விடுவதற்கு ஒரு சரியான நேரம்தானே உன்னை நோக்கி அனுப்பி வைச்சேன். உன் மனது முழுக்க வலியையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காது போல நீ வெளியிலே சிரிச்சு நடந்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு தெரியும், என்னதான் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனாலும் அவங்க மறுபடியும் மறுபடியும் உன் மனசை காயப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் உன்னுடைய இந்த வலியை வேதனைப்படுத்தியும் நிரந்தரம் கிடையாது. உன் அன்பையும் பக்தியையும் முழுமையாக எனக்கு தந்த பிறகு நான் எப்படி இந்த வலியையும் வேதனையும் சுமக்க விடுவேன்? இதோ உன் அப்பன் நான் பாரத்தை ஏத்து கொண்டு என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதியை தருவேன். இப்போது காலமும் சூழ்நிலையும் சேர்ந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் கஷ்டத்தையும் வலியையும் வேதனைகளையும் தவிடுபொடியாக்கி நூறாக உடைச்சி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்குவேன். நீ யாரை பார்த்தாலும் அவருடைய உருவத்தை வச்சும் அவர்களுக்கு ஆடம்பரத்தை வச்சும் அவருடைய வாசனையை வச்சு நினைச்சுக்கிட்டு அவர்களுக்கு நல்லா இவங்களுக்கு கெட்டவனு மட்டும் நீ வந்து விடாதே. என்ன காசு பணத்தை வச்சு மட்டும் ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் என்பதை சொல்ல முடியாது. நானே பெரிய ஆலமரம் கூட புயல் அடிச்சா வேரோட சாஞ்சிடும். ஆனா சின்ன புயல் எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் கொஞ்சம் அப்படியே வளையுமே சாயுமே தவிர கீழே விழுவாக விழாது. அதே போலதான் புயலும் பிரச்சனைகள் உன்னை வந்து தாக்கினாலும் நீ ஒருபோதும் கீழே விழாதபடி நான் உன்னை விட்டு விட மாட்டேன். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற்றி சகல சௌபாக்கியங்களும் நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கின்றேன். உன்னை நோக்கி வருவதாக இந்த நன்மையும் தீமையும் எல்லாம் சரிபடுத்தி முறைப்படுத்தி நன்மைகளும் மற்றும் மட்டுமே உனக்கு நான் கிடைக்கும்படி செஞ்சு தீமைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் ஒதுக்கி வைக்கப் போகிறேன். உன்னை மேம்படுத்தவும் உன் வாழ்க்கையை சேர்த்து உன் கூடவே இருக்கின்றேன். உன்னுடைய உணர்வுகளையும் பக்தியையும் பாசத்தையும் சேர்த்து உன்னை நோக்கி இழுத்து வச்சிருக்கின்றேன். இனி இருக்கட்டும், என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த முருகன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். என் அப்பன் முருகன் பார்த்துருவான். நீ நினைச்சதனா அத்தனையும் உனக்காக நான் செஞ்சிடுவேன். இப்போது உனக்கான விஷயம் தாமதமாகவே நடக்காதுன்னு அது உனக்காக நிறைவேற விஷயம் மாறப்போகிறது என்றுதான் அர்த்தம். உன் அப்பன் உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்.
நீ குழம்பவே வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உனக்கான செழுமையான வாழ்க்கை வரப்போகுது. உன் மனசுல பயமே குற்ற உணர்வுகளோ இருக்கின்றதோ தெரியாமல் மறைச்சிட்டு போகும்படி எல்லாம் சரி செய்து கொடுப்பேன். சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன். எதிர்காலத்தை நினைத்து நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இதுவரைக்கும் நம் வாழ்க்கையில் வழி நடத்தக்கூடிய நானே இந்த முறையும் வழி நடத்தி உன்னை ஜெயிக்க வைப்பேன். நெருக்கமாக இருப்பவரிடம் எல்லாம் உன் கவலைகளையும் வருத்தப்பட சொல்லவும் மாட்டேன். என் பிள்ளை, அவங்க உன்னை பத்தி தப்பான நினைப்புக்கு விஷயங்களை மூலமாக உன்னை பயன்படுத்தி தவறான அபிப்பிராயங்களையும் நான் ஒரு உடிப்பு கொண்டு உன்னுடைய எந்த ரகசியத்தையும் யாருகிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம்னு நான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். நீதான் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும். வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கேட்பவர்களுக்கு அது சரியாக புரிய வராது. அவங்க என்னவோ உன் மேல தப்பு இருக்கின்றது போல, நீ தப்பு செஞ்சது போல யோசிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நீ அனுபவம் கிடைக்கும் அல்லது உனக்கு ஆறுதலாக இருக்கும். உன்னை பத்தி விஷயங்களை யார்கிட்டவாது சொல்லணும்னு சொல்கிறேன். நீ பார்த்துக்கொள். சரியாக விஷயம் கூட உனக்கே ஆபத்தாக மாறு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவோ உன்னால் முடிஞ்ச விஷயத்திற்கும் உன்னை பிரச்சனைகளை நீ சமாளிக்க பழக முடியாத பட்சத்திலும் அதை என்கிட்ட விட்டு விடனா அதை நானே உனக்காக சரி செஞ்சு நேர்மையான பல நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். கோபத்தையும் எரிச்சலையும் தூக்கி போட்டு மற்றவங்க உன்னை காயப்படுத்தினாலும் நியாயம் இல்லாததாக தான் அந்த கோபத்தை இன்னொருவிடம் காண்பித்தது மட்டுமல்லாமல் எப்படி சரியாக இருக்கும். கோபப்படுத்தினால் எரிச்சல் படுத்தினாலும் வெறுத்தாலும் மனசை அமைதியாக்கவே தவிர அதை போய் நீ இன்னொருத்தர்கிட்ட காட்டக்கூடாது. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு இந்த முருகன் நான் பொறுப்பேற்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக நடக்கும். எல்லா முயற்சிகளும் நான் பார்த்திருக்கின்றேன். கடந்த சில நாட்களாக கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை சரியாக செய்ய முடியாமல் திக்கி திணறி கவலையிலே வாடி போயிருக்கின்றாய், மூழ்கி போயிருக்கின்றாய். உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த முருகன் ஓடோடி வந்திருக்கின்றேன். எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் சரியாக உச்சமாக புத்துணர்ச்சியோடு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பதை பார்ப்பதற்காக நான் இந்த முருகன் ஆசைப்படுகின்றேன். உனக்கு பிடிச்ச விஷயங்களையும் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையும் அனைத்தும் கையில் கொடுக்கின்றேன். உனக்கு தேவையான வருமானம் தங்கு தடையில்லாமல் இனிமே நீ எதிர்பார்த்த விஷயத்தை எதிர்பார்த்தது போல வந்த ஏமாற்றமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கணும் நான் இத்தனை நாட்களாக நான் காத்திருந்தேன். நீ என்னை இறுக்கமாக பிடித்துக்கோ.
உனக்கு தேவையானது அனைத்துமே நான் கொடுத்துகிறேன். சின்ன சின்ன வயதிலேயே இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த என் குழந்தை நீ ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இந்த சமயத்துல பிரச்சனையோ தடையோ வரத்தான் செய்யும். ஆனால் அதை பார்த்து மனம் தைரியம் இழந்து விடக்கூடாது. துவண்டு போகாமல் சோர்ந்து போகாமல் உனக்கு துணையாக இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னை சிம்மாசனத்தில் அமர வைக்கும் போகிறேன். நான் ஓயவும் மாட்டேன். நிச்சயமாக உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை அதிசயத்தை நடத்தி உன் வாழ்க்கையில் உயர்வை கொண்டு காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லார்கிட்டையும் அன்பாக பேசு. என் துணை நான் இருக்கும்போது நீ வருத்தப்பட்டு விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்தே தீர்வேன். என் செல்லமே, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உன் காலடி போட்டு வச்சுக்கணும். அது நிச்சயமாக எல்லாத்தையும் சரி செஞ்சு அதையே உனக்கான நல்ல விஷயமாகத்தான் நடத்தி கொடுப்பேன். கவலைப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போது நல்லதாகவே நடக்கப் போகின்றது. பிரார்த்தனைகளை கேட்ட இந்த முருகன் நான் உனக்காக வழிகாட்டியாக இருக்க போகின்றேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. காலந்தாமதமானாலும் என்னை முழுசாக நம்புகின்ற நிச்சயமாக உனக்கே நல்லதாகவே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் இரு வழிபாடை மட்டும் விட்டு விடாதே. வழிபாடுதான் உன்னை காக்கக்கூடிய கவசமாக இருக்கும். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தாலே நிச்சயமாக எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எனக்காக ஏந்தி வச்ச தீபத்தை எல்லாம் நான் மனசார ஏத்துக்கிட்டன் போலதான் இப்போதே உன் கண்ணீரை தொடர்ச்சி உன் பிரார்த்தனைகளை விருப்பம் போல நிறைவேற்றி கொடுக்க ஓடோடி வந்திருக்கிறேன். இனிமேல் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னை வெறுத்தாலும் உன்னுடைய உறவுகளும் சுற்றும் சொந்தக்காரங்களும் உன்கிட்ட சண்டை போட்டு பிரிந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன். ஞாபகம் வச்சுக்கோ. தன்னம்பிக்கையோடு முன்னேறி வழி நடத்தி செல்லத்தான் இந்த முருகன் நான் எப்போதும் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஆனந்த கண்ணீராக நான் மாற்றப் போகின்றேன். அதை நானான வழியையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உதட்டில் சிறு புன்னகையோடு எல்லோரையும் எதிர்கொண்டு தைரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதையும் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் நான் பார்த்து கொண்டு இருந்து அதற்கு நல்வழிப்படுத்த போகின்றேன். உனக்கு உன் அன்று மிகப்பெரிய திருப்பமும் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. அப்போது எனக்கு நன்றி சொல்வாய்.